Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய இந்த ஏலகிரி சுற்றுலாவில் தற்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது ஏலகிரி லேக், அதாவது புங்கனூர் லேக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்தோடைய ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து இரண்டு வகையான போட்டிங் வந்து நீங்கள் போக முடியும். ஒன்று வந்து துடுப்பு போட், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பெடல் போட். ஒரு ஆறு பேருக்கு மேலே நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இந்த துடுப்பு போட்டிங்கில் போகிறது வந்து நல்லது, சரியாக இருக்கும். நான்கு பேர் கொண்ட ஒரு ஃபேமிலியோ அல்லது நண்பர்களோ போகிறீங்கன்னா நீங்கள் வந்து அந்த பெடல் போட்டில் போகிறது வந்து சரியாக இருக்கும். இங்கே வந்து கட்டணம் வந்து மிக குறைவு. ஒரு பர்சனுக்கு வந்து ஐம்பது ரூபா வாங்குறாங்க. நீங்கள் நான்கு பேர் போனீங்கன்னா ஒரு போட்டுக்கு இரநூறு ரூபா தான். ஒரு இருபது நிமிஷம் வந்து சந்தோஷமாக இந்த லேக்கை வந்து சுற்றி வர முடியும். எப்போவுமே வந்து இந்த சுற்றுலா போகும்போது மட்டும் நமக்குள்ளே ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுக்கூடாது, ஒரு தயக்கம் இருக்கக்கூடாது. எது கிடைக்குதோ அதில் வந்து சந்தோஷமாக வந்து என்ஜாய் பண்ண கற்றுக்கணும். இது குழந்தைங்க விளையாடுறது, இது பெரியவங்க விளையாடுறதுன்ட்டு நீங்கள் அந்த ஒரு வரையறை வச்சுக்கினீங்கன்னா அந்த சந்தோஷம் வந்து நிச்சயமாக கிடைக்காது. அதுவும் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுற்றிலும் வந்து மலையால் சூழப்பட்ட ஒரு லேக். அந்த லேக்கு நீங்கள் அப்படியே அந்த போட்டில் சுற்றி வரும்போதே வந்து அந்த இயற்கை காட்சிகள் வந்து ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். மனதிற்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கின்ற ஒரு அற்புதமான இடம். அதனால் இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே எந்த ஒரு சேஃப்டி பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு அந்த சேஃப்டி ஜாக்கெட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து தூரத்துலேருந்து வாட்ச் பண்ணுவாங்க. ஏன்னா உன்னால் உடனே காப்பாற்றுற அளவுக்கு வந்து இங்கே டீம் இருக்காங்க. அதனால் யாராவது வந்து குடும்பத்தோட இல்லை நண்பர்களோட ஒரு நாளோ இல்லை இரண்டு நாளோ போகணும்னு நினச்சிங்கன்னா, அதுவும் பக்கத்தில் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஏலகிரிக்கு போயிட்டு வாங்க. ஏலகிரியில் இப்போ நிறைய இடங்களை உருவாக்கியிருக்காங்க. நிறைய வந்து அட்வென்ச்சர்ஸ் பா பார்க்கெலாம் இருக்குது. அதனால் இந்த ஏலகிரி வந்து ஓரிரு நாட்களுக்கு மிகச்சிறந்த சுற்றுலாவாக இருக்கும். நண்பர்களே, ஏலகிரி லேக் பற்றிய நம்மளுடைய இந்த வீடியோ பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.